வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. எல்லாம் வல்ல அருட்பேராற்றலையும் அதன் அனைத்து தன்மாற்ற நிலைகளையும் ஒரு சேர நினைந்து நன்றியுணர்வோடு வணங்கிக் கொள்வோம். ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களே நம்மோடு சூக்குமமாக நிறைந்திருந்து இன்றைய தெய்வீக நிகழ்வுகள் அனைத்தையும் மிக சிறப்பாக நிகழ்த்தி கொடுப்பாராக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே, மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் நாம் ஒரு தெய்வீகமான கவியை பற்றிய விளக்கத்தை மிக தெளிவாக சிந்திக்க இருக்கின்றோம். அதாவது மனித வாழ்க்கை மனதினுடைய அடிப்படையில் அமைந்திருக்கிறது. அந்த மனதை சீர் செய்யக்கூடிய ஒரு பயிற்சிக்கு பேரு தியானம் என்று பெயர். அப்ப இந்த மனித குலம் தியானத்திலே எந்த அளவிற்கு ஆழமாக ஈடுபடுகிறதோ அந்த அளவுக்கு மனம் சீராகும். மனம் சீராகின்ற அளவிற்கு மனித வாழ்க்கை சீராகும். மனித வாழ்க்கை சீராகின்ற அளவிற்கு குடும்பம், ஊர், உலகம், இயற்கை, பிரபஞ்சம் என அனைத்தும் சீராகும். அப்ப இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடல் அகத்தவத்தினுடைய பயனை நம்மிடம் சொல்லக்கூடிய ஒரு பாடல். தியானத்திலே யாருக்காவது ஆழ்ந்த ஈடுபாடு வரவில்லை என்றால் இந்த பாடலை நாம் அடிக்கடி அடிக்கடி மனனம் செய்து பாடிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்ப இந்த பாடலுக்குள்ள மகரிஷி அவர்கள் நாம் செய்யக்கூடிய தியானத்தினுடைய பயன்கள் என்ன என்பதை மிக ஆழமாக விளக்கி இருக்கிறார்கள். இந்த ஒரு கவியே போதும் என்று சொன்னால் அது வந்து மிகையாகாது. அதாவது அறிவதனை கருவினிலே இணைத்து தவமாற்ற, அறிவதனை கருவினிலே, கரு என்றால் மூலம் என்று ஒரு பொருள் இருக்கிறது, தெய்வம் என்று ஒரு பொருள் இருக்கிறது.
நம்முடைய அறிவு அதன் மூலமான தெய்வ நிலையோடு ஒன்றி இணைத்து தவம் செய்யக்கூடிய தியானத்தை தான் நாம குண்டலினி யோகம் என்று சொல்லுகிறோம். இதை பற்றி உங்க எல்லாருக்குமே விளக்கம் தெரியும். நம்ம உடல் பருவுடல், அதற்குள்ளாக உயிருடல் என்று சொல்லக்கூடிய மிக நுண்ணிய உயிர் துகள்கள் கோடி பல கோடி மூலாதாரத்தை மையமாக வைத்துக்கொண்டு தன்னைத்தானே சுற்றி கொண்டும் மூலாதாரத்தை மையமாக வைத்துக்கொண்டு உடல் முழுவதும் சுழன்று கொண்டிருக்கிறது. இந்த உயிர் துகள்கள் கோடிக்கணக்கான இறை துகள்களால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த உயிர் துகள்கள் வேகமாக சுழலும் போது இறை துகள்கள் வெளியே செல்கின்றன. அப்படி வெளியே செல்கின்ற இறை துகள்களை நாம் காந்தம் என்று சொல்கிறோம். அந்த காந்தம் தான் உடலிலே ஜீவகாந்தமாக உடல் இயக்கம், மன இயக்கம், புலன் இயக்கம் அனைத்தையும் நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. அப்ப இதுதான் மனமாகவும் இருக்கிறது. மனம் எனும் புதினமது ஜீவகாந்த அலைதான். அப்ப அது எதிலிருந்து எழுச்சி பெறுகிறது? உயிரிலிருந்து எழுச்சி பெறுகிறது. அப்ப உயிரினுடைய மையத்திலே என்ன இருக்கிறது? இறை நிலை இருக்கிறது. அதுதான் கரு என்று சொல்லக்கூடிய அந்த தெய்வ சக்தி. அப்ப உயிரின் மையத்திலே இருக்கின்ற கருவாகிய தெய்வ சக்தியை உணர்வதற்கு அந்த உயிரிலிருந்து வெளிப்பட்ட ஜீவகாந்தமாகிய மனம் முதலில் உயிரின் மேலே கவனித்து பின்பு அதிலே ஒடுங்கி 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 உயிரினுடைய மையத்திலே இருக்கின்ற இறைநிலையோடு இணைவதற்கான தியானத்தில் தான் நாம் அனைவரும் இணைந்திருக்கிறோம். இதற்கு பேரு அகத்தவம், உயிர் சக்தி தியானம், குண்டலினி தவம் என்றெல்லாம் பெயர். அப்ப அறிவதனை கருவினிலே இணைத்து தவமாற்ற, இந்த பொருள் உங்களுக்கு நல்லா புரியணும். அறிவுதான் எழுச்சி பெற்று மனமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. மனதினுடைய பத்து படிநிலைகள் என்று நாம கேள்விப்பட்டிருப்போம். மனம் அறிவாக இயங்கக்கூடிய பத்து படிநிலைகள். அப்ப ஆழத்தில் இருக்கிற அறிவு எழுச்சி பெற்று மனமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த அறிவை அதனுடைய மூலமான கருவோடு இணைத்து தவம் செய்ய செய்ய என்ன நடக்கும்? நாம செய்யற அந்த குண்டலினி யோகத்தை ஒருவர் சரியாக முறையாக செய்து கொண்டே வந்தாரானால் என்ன நடக்கும்னா, முதல் விஷயம் ஐந்து புலன்கள் அமைதி பெறும். சரிங்களா? முதல் விஷயம் என்ன? ஐந்து புலன்களும் அமைதி பெறும். அப்போ ஒரு மனிதன் எங்க துன்பம் அவனுக்கு தொடங்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா புலன் மயக்கத்துல தான் தொடங்குது இல்லையா?
அதாவது பொருள் மயக்கம் புலன் மயக்கம்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த புலனிலிருந்து இன்பம் வருகிறது என்று எண்ணும் போது அதை புலன் மயக்கம் என்றும், இந்த பொருளிலிருந்து இன்பம் வருகிறது என்னும் போது அதை பொருள் மயக்கம் என்றும் நம்ம சொல்கிறோம். அப்ப இந்த பொருள் மயக்கம் புலன் மயக்கத்துல சிக்கும் போது இந்த ஐம்புலன்களும் அமைதியின்றி செயல்படுறதுக்கு ஆரம்பிக்கும், கட்டுப்பாடின்றி செயல்படுறதுக்கு ஆரம்பிக்கும். அப்ப புலன்கள் கட்டுப்பாடின்றி அமைதியின்றி செயல்படும் போது ஒரு மனித வாழ்க்கை முழுமையாக துன்பமயமான வாழ்க்கையா மாறுது. அதனாலதான் ஆக்ஞை தவமா இருக்கட்டும், பஞ்சேந்திரிய தவமா இருக்கட்டும், சரிங்களா, எல்லாத்தினுடைய மெயின் ஃபர்ஸ்ட் கோல் என்னன்னு பாத்தீங்கன்னா புலன் கட்டுப்பாடு. ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் என்று வள்ளுவர் அதைத்தான் சொல்றார். ஏன்னா இந்த புலன் வந்து நான் உங்களுக்கு பல முறை சொல்லியிருக்கிறோம், இந்த புலனை கொண்டுதான் அனைத்து இன்பங்களையும் அனுபவிக்கிறோம், இந்த புலனை கொண்டுதான் அறிவை நாம பெருக்குகிறோம், இந்த புலனை கொண்டுதான் கருமையத்திலே பதிவுகளை நாம ஏற்படுத்துறோம். நீங்க பாக்குறதெல்லாம் உள்ள ரெக்கார்ட் ஆகுதுன்னு சொன்னோம், கேட்கறதெல்லாம் ரெக்கார்ட் ஆகுதுன்னு சொன்னோம். இப்படி ஐந்து புலன்கள்ல நாம பெறக்கூடிய அனைத்துமே நமக்குள்ள பதிவாக மாறுகிறது. அப்ப இந்த புலன்கள் நமக்கு அமைதியாக நிறைவாக நம் கட்டுப்பாட்டில் இருக்கும்போதுதான் மனித வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு இருக்கிற சூழல்ல புலன்கள் முற்றிலுமாக நம்ம கட்டுப்பாட்டுல இல்லை, அப்படிதான் சொல்லணும். பார்க்க வேண்டாம்னா பார்க்கிறோம், கேட்க வேண்டாம்னா கேட்கிறோம், சரிதானுங்களா? சாப்பிட வேண்டாம்னா சாப்பிடுறோம், திட்ட வேண்டாம்னா திட்டுறோம். அப்ப நம்முடைய உடல் இருக்கிற அந்த ஐந்து புலன்களும் அமைதி நிலை அடைந்தால்தான் ஒரு மனிதன் ஆன்மீகத்திலே உயர்ந்த நிலையை அடைய முடியும். அப்ப இந்த தியானத்தை ஏற்றுவதற்கான முதல் பலனாக நீங்க இதை சிந்தனையில கூட எடுத்து நிச்சயமா பேசணும். இந்த ஒரு கவி எடுத்தீங்கனாலே நீங்க ஒரு மணி நேரம் தாராளமா பேசலாம். ஐந்து புலன்கள் என்றால் என்ன, அது எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது, அது ஏன் அமைதியின்றி இயங்குகிறது. இந்த தவம் பண்ண பண்ண என்ன ஆகுது, மனம் ஒரு அமைதி நிலைக்கு வரும்போது புலன்களும் என்ன ஆயிரும், சேம் அமைதி நிலைக்கு வந்துதான் ஆகணும். தியானம் முடிச்சுட்டு நீங்க ஒரு புலன் அனுபவத்தை வேகமாக பெற்று விட முடியாது, அப்படி உங்களுக்கு நாட்டம் வராது. அப்ப ஐந்து புலன்கள் அமைதியாயிருச்சா, அப்ப அது நல்லதே செய்யற அளவுக்கு ஒரு அவேர்னஸ்க்கு வந்துருச்சா, அப்ப கருமையத்துல பதிவு நல்லதாயிருமா? இது முதல் முக்கியமான விஷயம். இரண்டாவது மகரிஷி என்ன சொல்றாங்க, அருகுணமும் சீராம்.
அதாவது நிறைய பேர் இந்த தற்சோதனையா தவமா அப்படின்னு பட்டிமன்றம் வைப்பாங்க. மகரிஷி அவர்கள் கொடுத்ததில் மிக உயர்ந்தது அல்லது இறை உணர்வு பெறுவதற்கு மிக முக்கியமானது தவமா தற்சோதனையா அப்படின்னு பட்டிமன்றம் வைக்கிறப்போ எல்லாருமே மேக்சிமம் தற்சோதனை பத்தி தான் நம்ம ஆழமாக பேசுவோம். ஏன்னா தவம் நமக்கு ஆற்றலை கொடுக்கும், தற்சோதனை தான் நமக்கு அந்த உண்மை என்ன என்பதை பிரித்து பார்த்து அதை சரியாக சிந்திக்கக்கூடிய ஆற்றலை நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத பேசுவோம். ஆனா இந்த கவியை நம்ம பேசணும் அப்படின்னா தற்சோதனைக்கே ஒரு அவசியம் இருக்குதா அப்படின்னு ஒரு கேள்வியே நமக்கு வந்துடும். சரிங்களா? ஏன்னா மகரிஷி என்ன சொல்றாங்க, நீங்க தியானத்துல ஆழ்ந்து செல்ல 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 நம்ம அந்த அமைதி நிலைக்கு உள்ள போக போக தானாகவே நம்முடைய தீய குணங்கள் எல்லாம் நற்குணங்களாக மாறிவிடும். கோபம் பொறுமையாக மாறிவிடும், பேராசை நிறைமனமாக மாறிவிடும், முறையற்ற பாலுணர்வு கற்பு நெறியாக மாறிவிடும், உயர்வுதாழ் மனப்பான்மை சமநோக்காக, வஞ்சம் மன்னிப்பாக, கடும்பற்று ஈகையாக, அரு குணங்களும் சீராகிவிடும்னு மகரிஷி சொல்றாங்க. எப்போ? அறிவதனை கருவினிலே இணைத்து தவமாற்ற. நாம நம்முடைய தியானத்திலே ஆழ்ந்து ஈடுபட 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 ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய இது என்னாகும், நம்ம கருமையத்திலே படிந்திருக்கின்ற ஆறு தீய குணங்களும் சீராவதற்கு ஆரம்பித்து விடும். அப்போ இந்த இடத்துல நம்ம தற்சோதனைக்கு அவசியம் இருக்குதா அப்படின்னு ஒரு கேள்வி கூட எங்களுக்கு உங்களுக்கு தோணும். ஆனால் நம்ம ஆசிரியர்கள் ஒரு புரிதலுக்கு வரணும். அதாவது தியானம் அப்படிங்கிறது நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் சொன்னேன் இல்லையா, ஒரு நல்ல செடிக்கு நீர் பாய்ச்சுவது போல இது வந்து தற்சோதனை என்பது களை எடுப்பது போல என்று நம்ம சொல்லியிருக்கிறோம். சரிங்களா? நீங்க களை எந்த அளவுக்கு சரியா எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல செடி வந்து மிக விரைவில் வளர்ச்சி பெறும். இப்ப நீருக்கு நல்ல செடியை வளர்ச்சி பண்றதுக்கும் ஆற்றல் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் களை நீங்க எந்த அளவுக்கு நல்லா எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது சீக்கிரம் வளர்ச்சி பெறும். அப்ப தியானத்திலே நம்ம அந்த அருகுண சீரமைப்பு நிகழும் அப்படின்னு மகரிஷி சொல்றாங்கன்னா அது நடக்கும், நிச்சயமா நடக்கும். ஏன்னா சக்தி களம் சிவகல நிலையில நம்ம தியானம் பண்ணும்போது நம்ம மனதினுடைய வேகம் ஆட்டோமேட்டிக்கா வெரி லோவஸ்ட் ஸ்டேஜுக்கு போகும். அப்ப நமக்கு அந்த இறைத்தன்மை பிரபஞ்சத்தன்மை எல்லாம் நம்முடைய தன்மையாக மாற்றம் பெறுவதற்கு ஆரம்பிச்சிடும்.
சரிங்களா? அப்ப அந்த இறைத்தன்மை நம்முடைய தன்மையாக மாற்றம் பெறும்போது நம்மகிட்ட இருக்கிற அந்த தீய குணங்கள் எல்லாம் மாறி, ஏன்னா இறை நிலையில் இருக்கிற குணம் எல்லாம் நற்குணங்கள் தான், குணாதீதம் என்று சொல்லுறோம் இல்லையா? இந்த உயர்ந்த நற்குணங்கள் தான் இறைத்தன்மையில் இருக்கிற குணங்கள். அப்ப நம்ம தியானத்தில் ஆழ்ந்து ஆழ்ந்து இறைத்தன்மையோட இணைந்து தியானம் செய்ய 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 நம்முடைய குணமும் அதுவாக மாறும். இது வந்து நம்முடைய மனதினுடைய ஒரு தன்மையாக நம்ம முன்னரே பேசி இருக்கிறோம். மனம் எதை நினைக்கிறதோ அதுவாக மாறக்கூடிய தன்மை கொண்டது. அது பச்சோந்தி போல, பச்சோந்தி எந்த நிறத்துல இருக்குதோ அந்த நிறமா மாறிடும். அது மாதிரி மனம் எதனோடு லயமாகிறதோ அதனுடைய தன்மையை ஈர்த்து கொள்ளக்கூடிய ஆற்றல் மனதிற்கு இயல்பாகவே உண்டு. அப்ப ஒரு நெருப்பினுடைய அருகாமையில நம்ம உட்கார்ந்து இருக்கிறோம், குளிர் காயறத கவனிங்க, நெருப்பு எரிகிறது, தூரத்துல நீங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க, சரிங்களா? இப்போ அதற்கு பக்கமா நீங்க கொஞ்ச தூரம் செல்லும் போது அந்த நெருப்பினுடைய அந்த வெப்பத்தன்மை உங்க உடலுக்குள்ள பாய்வதற்கு ஆரம்பிக்கிறது. அது போல நம்ம தியானத்துல அந்த இறைநிலைக்கு அருகிலே செல்ல செல்ல, அந்த இறைநிலையோடு லயமாகி நிற்க நிற்க அந்த இறைநிலையுடைய தன்மை இருக்கு பாத்தீங்களா, அந்த தெய்வத்தன்மை, அன்பும் கருணையுமான தன்மை, அந்த தன்மை நம்முடைய தன்மையாக மாற்றம் பெறுகிறது. இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம், சரிங்களா? அப்போ அந்த நிலையில நம்முடைய ஆறு தீய குணங்களும் நற்குணங்களாக மாற்றம் பெறும். இது இரண்டாவது பாயிண்ட். ரெண்டுமே ஒரு பெரிய விஷயம், நான் சிம்பிளா சொல்லிட்டேன். ஐம்புலன்கள் அமைதி பெறும், அருகுணமும் சீராம்னு மகரிஷி ஒரே வரியில முடிச்சிட்டாரு. இதுக்குள்ளதான் மொத்த வாழ்க்கையுமே இருக்கு மனுஷனுக்கு. சரி, மூன்றாவது என்ன நடக்குதுன்னா, இப்படி தியானம் செய்யறவங்களுக்கு அறிவு தன் விழிப்பு நிலை பெறலாத தெளிவில், இப்ப அந்த விழிப்பு நிலை என்று சொல்லக்கூடிய அறிவு விழித்திருக்கின்ற நிலை நமக்கு இருக்கிறது இல்லை. ஏன்னா நம்ம எப்பவுமே மயக்க நிலையிலேயே வாழ்ந்தே பழகிட்ட காரணத்தினால அறிவு விழித்திருக்கிற நிலை நமக்கு இல்லை. அப்ப இந்த தியானத்தினுடைய மிக முக்கியமான பலன் விழிப்பு நிலையை நாம பெறுகிறோம். விழிப்பு நிலைன்னா முக்கியமா கண் விழித்திருப்பதல்ல, அறிவு விழித்திருப்பது. நாம யாரு, எங்கிருந்து வந்தோம், எதுக்காக வந்திருக்கிறோம், என்ன நடக்குது நம்மளை சுற்றி, இந்த இடத்துல நான் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இதை செஞ்சா என்ன விளைவு வரும், எனக்கு முன்னரே இதை செஞ்சப்ப என்ன மாதிரி எல்லாம் விளைவு வந்தது, இனி மறுபடியும் அதையவே செஞ்சு அதே விளைவை நான் பெறணுமா, சரிங்களா? இதுதான் விழிப்பு நிலை. அப்ப என்ன நல்ல பலனை நான் பெறணுமோ, அதற்கு என்ன செயலை நான் செய்யணுமோ அதை நான் செஞ்சனாதான் சரி. சரிங்களா? இல்லாட்டி அது சரியில்லை. அப்ப அதற்கு என்ன வேண்டும் அப்படின்னா நமக்கு விழிப்பு நிலை தான் வேண்டும். அதைத்தான் மகரிஷி அவங்க அயரா விழிப்பு நிலை என்று சொல்வாங்க. அப்ப இந்த தியானம் ஏற்றுபவங்களுக்கு அந்த அயரா விழிப்பு நிலை நமக்கு பெருகி கொண்டே வரும். அப்ப அந்த விழிப்பு நிலை பெறலாம் இருக்கும்போது ஐந்து பெரும் பழிச்செயல்கள் என்று சொல்லக்கூடிய பஞ்சமகா பாதகங்கள். பஞ்சமகா பாதகங்கள் என்னென்ன உங்க எல்லாருக்கும் தெளிவா தெரியும். பொய், கொலை, கொள்ளை, கற்பழிவு, சூது என்று சொல்லக்கூடிய பஞ்சமகா பாதகங்கள். அப்ப இந்த ஐந்து மகா பாதகங்கள், மிகப்பெரிய பாவச் செயல்கள், இந்த அஞ்சையும் நீங்க எப்படி செய்வீங்க? சரிதானுங்களா? ஒரு வெளிச்சம் தெரியல அப்படின்னு ஏதோ ஒரு ஆணி மேல பூச்சி மேல கை காய் காலை வச்சா பரவாயில்ல. தெளிவா வெளிச்சம் தெரியுது, அது மேல கால் வச்சா குத்து ரத்தம் வரும் தெரிஞ்சு யாராவது வெப்பமானா வைக்க மாட்டோம். அப்ப வைக்கிறோம் அப்படின்னா அதை பத்தி தெரியல. அப்ப மயக்க நிலையில நாம இருந்து அது மேல போய் வச்சுட்டோம். இப்ப எப்படி இருக்கிறோம்? விழிப்பு நிலையில இருக்கிறோம். விழிப்பு நிலையில இருக்கிறோம். சரிங்களா? அப்ப அந்த ஐந்து பெரும் பழிச்செயல்களும் எப்ப நடக்குதுன்னா, அறிவு விழிப்பு நிலையில் இல்லாத போது, விழிப்பு நிலையில் இருந்த போதும் ஆற்றல் அதற்கு இல்லாத போது ஐந்து பெரும் பழிச்செயல்களையும் நாம செய்யற அளவுக்கு வந்துட்டோம். சரிங்களா? அப்ப அந்த ஐந்து பெரும் பழிச்செயல்கள் செய்யாமல் இருக்கணும்னா நாம் இந்த தியானத்தை நாம முறையாக சரியாக செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போது நமக்கு விழிப்பு நிலை பிறழ்வதற்கு வாய்ப்பில்லை. அயரா விழிப்பு நிலையில் இருப்போம். கூடவே விளைவறிந்த விழிப்பு நிலையில நம்ம செயல்படுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா லோவஸ்ட் ஃப்ரீக்குவன்சிலேயே தான் நம்ம இருப்போம். அப்போ ஐந்து பெரும் பழிச்செயல்கள் விளைய வழி ஏது? அதை செய்வதிலிருந்து நாம முற்றிலும் விலகுவோம். பொய், நான் அதை ஒண்ணு ஒண்ணு பத்தி பேசினாலும் ரொம்ப நேரம் பேசணும். இன்னைக்கு சர்வ சாதாரணமா பொய்யுங்கிறத வந்து அளவுக்கு மீறிய பொய், எதற்கு எடுத்தாலும் பொய், தொட்டதுக்கெல்லாம் பொய். அது எந்த அளவிற்கு அந்த ஆன்மாவை களங்கப்படுத்தும், அந்த ஆன்மாவை துன்பப்படுத்தும், அவங்களோட சந்ததியவே சீரழிக்குங்கிறது மக்களுக்கு தெரியல. அறியாமையினுடைய உச்சத்தில் இருக்கிறாங்க மக்கள். இன்னைக்கு பொய் ஒரு சாதாரண விஷயம் அல்ல. உங்களுக்குள்ள இருக்கிற இறைத்தன்மையை எதிர்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான் பொய். அதனால புரிஞ்சுக்கோங்க, என்ன ஆனாலும் பொய் பேச வேண்டாம் தயவு செய்து.
ரொம்ப கவனமா இருக்கணும். இதெல்லாம் சொல்றதுக்கு நல்லா இருக்கும், பட் பிராக்டிக்கலா நம்ம அப்படி இருக்க மாட்டோம். பொய் பேசிதான் செய்வோம். அப்ப பொய் ஏன் பேசுறோம்? நமக்கு விழிப்பு நிலை இல்லை. விழிப்பு நிலை இருந்தா பொய் பேச மாட்டோம். நீங்க பேசுற ஒவ்வொரு பொய்யும் உங்களுடைய கருமையத்தை களங்கப்படுத்தி கொண்டே இருக்கும். உங்களோட கருமையத்துல பாவ பதிவாக மாறும். அது உங்களுடைய ஜெனரேஷன் தலைமுறை தலைமுறைக்கும் கடத்தப்படும் தெரிஞ்சா யாராச்சும் பொய் பேசுவாங்களா? அதெல்லாம் தெரியல, அது அறியாமை. சரிங்களா? அப்ப முதல் விஷயம் ஐந்து புலன் அமைதி பெறும். இரண்டாவது அருகுண சீரமைப்பு நடக்கும். மூன்றாவது ஐந்து பெரும் பழி செயல்கள் நடக்காமல் பார்த்து கொள்ள முடியும். அடுத்தது சொல்றாரு, இந்த அறிவு உயிரில் அடங்கி, அறிவு என்ன பண்ணணும்? உயிரிலிருந்து வெளிவரக்கூடிய அந்த அலை, அதுதான் அறிவினுடைய வெளிப்பாடு. அதை உயிர் மேல கவனிக்கிறதுக்கு பேரு தியானம். இது ஆக்னியில வந்து நம்ம உயிரை கவனிக்கிறோம். மனம் தன் மூலமான உயிரை கவனிக்குது. துரியத்துல அந்த உயிரோடு உயிராக உயிரோடு உயிராக லயமாகி நிற்கிறது. அறிவு உயிரில் அடங்கி, இந்த அறிவு என்ன பண்ணணும்? உயிர்ல போய் அடங்கி நிற்கணும். அந்நிலையில் மேலும் ஆழ்ந்து ஒடுங்கி, அந்த நிலையில உயிர்ல அடங்கி இன்னும் மேலும் ஆழ்ந்து ஒடுங்கி நிற்கக்கூடியதுதான் துரிய நிலை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. துரியம்னா நம்ம மேலோட்டமா துரியம்னு சொல்லி பண்றோம், அதுவும் துரியம்தான். பட் உண்மையான துரியம் அப்படின்னா என்னன்னா, நாம இந்த உடல் உணர்வுல இருந்து உயிர் உணர்வுக்கு வந்துடணும். மனதிலிருந்து அதற்கு பேர் வந்து ஆஹ் சாதாரண நிலை. நடுமனதுல நீங்க வரும்போதுதான் தியானத்தினுடைய ஆழத்துல நீங்க பயணிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறீங்க. அந்த நடுமனதான் பிரபஞ்ச மனமான ஆழ்மனதோடு தொடர்பு கொண்டு நம்ம வாழ்வை மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி கொண்டது. அப்ப அந்த அறிவு உயிரில் அடங்கி அந்நிலையில் மேலும் ஆழ்ந்து ஒடுங்கி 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 துரியம் நிற்க, எங்க அந்த துரியத்துல நிற்க முன் வினைகள் போம். இது மிக முக்கியமான விஷயம். ஏன்னா நாம இந்த பிறவியில செய்த பதிவுகள் எல்லாமே நம்ம மூளை செல்கள்ல பதிஞ்சிருக்கு இல்லையா? அப்ப அதைத்தான் நம்ம வந்து பிராரப்த கர்மா என்று சொல்கிறோம். அப்ப அந்த துரியத்தில் நிற்கும் போது அதனோட பலன் ஒண்ணு என்ன சொல்லியிருக்கிறோம்?
ஆகினை தவம் செய்தால் ஆகாமிய கர்மா போகும். பிராரப்த தவம், பிராரப்த கர்மா எப்ப போகும்னா துரிய தவம் செய்தால் போகும். அப்ப அறிவு, இதெல்லாம் தியானத்தினுடைய நுட்பமாக நம்ம தெரிந்து வைத்துக் கொள்ளணும். அறிவு உயிரில் அடங்கி மேலும் ஆழ்ந்து ஒடுங்கி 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 அதனுடைய மையத்துக்கு போய் அது உயிரோட லயமாக்கி நிற்கும் போது முன் வினைகள் அனைத்துமே போகும், அது செயல்பாட்டுக்கு வராது. சரிங்களா? முன் வினைகள் போம். அறிவு துரியாதீத நிலை நிற்க நிற்க அது ஒடுங்கி ஒடுங்கி போயும் மையத்தில் இருக்கிற இறைத்தன்மையோட இணைஞ்சதுனால துரியாதீத நிலைதான். விரிந்து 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 சென்று விரிந்து விரிந்து சென்று சுத்தவெளியோடு இணைந்தாலும் அது துரியாதீத நிலைதான். இரண்டு நிலையுமே துரியாதீத நிலைதான். துரியம் அதீதம், அது ஒடுங்கி ஒடுங்கி அதீத நிலைக்கு போகும், விரிந்து விரிந்து அடுத்த அதீத நிலைக்கு போகும். அப்ப எப்படி போனாலும் ஒடுங்கி ஒடுங்கி போனாலும் மையத்துல இறைநிலைதான், விரிந்து விரிந்து போனாலும் சுற்றிலும் இறைநிலைதான். இறைநிலை தவிர ஒண்ணும் இல்லை. அப்ப அறிவு அந்த துரியாதீத நிலையில நிற்க நிற்க தொடர்ந்து அங்க நிற்கும் போது ஆதியாம், இந்த அறிவு என்னவா மாறிடும்? ஆதியாக, ஆதியாக இறைத்தன்மையாக இறைநிலையாக அந்த அறிவு மாற்றம் பெற்றுவிடும். அதுவே மெய்ப்பொருளாகும். அப்போ அந்த அறிவு ஆதியாக மெய்ப்பொருளாக நிற்கும் போது இப்ப என்ன ஆயிரும்னா நம்மளுடைய பிறவி தொடரானது அருந்துவிடும். இதான் பிறப்பை அறுக்க பிறந்தவர்கள் என்று சொல்கிறோம் இல்லையா? நீங்க மற்ற எத்தனை இந்த உலக செல்வங்களை குவித்தாலும் எவ்வளவு செயல்களை செய்தாலும் இந்த பிறவி தொடரை அறுக்க முடியாது. பிறவி தொடரை அறுப்பதற்கான ஒரே வழி என்ன? அது தவமும் தற்சோதனையும் தான். குறிப்பாக இந்த இடத்துல மகரிஷி அவங்க தவத்திலேயே ஒரு மனித வாழ்க்கைக்கு தேவையான அத்தனையும் பெற்றுவிட முடியும். அதனாலதான் இலர் பலராகிய காரணம் நோற்பார் சிலர் நோவாதார் பலர் என்று வள்ளுவம் சொல்லுதுன்னா சும்மா இல்லை. இன்னைக்கு ஐந்து புலன்கள் அமைதி இல்லை, அருகுண சீரமைப்பு இல்லை, பஞ்சமகா பாதகங்கள் சௌகரியத்துக்கு நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம், இன்னும் முன்வினை பாவப்பதிவுகள்ல சிக்கி துன்பப்படுகிறோம், வந்த நோக்கத்தை அடைய முடியாம தவிக்கிறோம். இது எல்லாவற்றிற்கும் முற்றுப்புள்ளியாக மகான்கள் நமக்கு கொடுத்தது இந்த தியான பயிற்சிகளை தான்.
அப்ப துரியாதீத தவத்தை யார் ஒருவர் தொடர்ந்து தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறாரோ அவங்க என்ன மாறிடுவாங்க? அந்த இறைநிலையாக, ஆதியாக, மெய்ப்பொருளாக மாறிவிடுவார்கள். அப்ப அவங்களுடைய கர்ம வினைகள் முற்றிலுமாக அழிக்கப்படும். அதை வந்து சஞ்சித கர்மம் என்று சொல்கிறோம். முன்னோர்கள் செய்த வினை வித்தில் உண்டு, மூளையிலே உன் செயல் பதிவு அனைத்தும் உண்டு என்று சொல்வது போல நம்ம இரண்டு விதமான கர்ம வினைகளையும் நம்ம என்ன பண்றோம்? நில் பண்றோம். அப்போ கர்ம வினைகள் முற்றிலுமாக நீங்கும் போது அந்த ஆன்மா தூய ஆன்மாவாக, பரிசுத்த ஆன்மாவாக எழுச்சி பெறும். அப்போ இவ்வளவு பலன்கள் இந்த ஒற்றை தியானத்திலே அமைந்திருக்கிறது அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இப்ப இதுக்கு மேல என்ன பலன் வேணும்னு எனக்கு சொல்றதுக்கு தெரியல. ஒரு மனித வாழ்க்கைக்கு எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க மகரிஷி அவங்க. அத்தனை பலன்களையும் கொடுக்கறதுக்கு ஒரு பயிற்சி நமக்கு கற்றுக் கொடுத்துட்டாங்க. சரிங்களா? நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் தியானத்தை தான். தியானத்துல ஆழ்ந்து ஈடுபடுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. குறிப்பாக ஆஹ் தொடர்ந்து தியானம், தொடர் தியானம் நாள் தவறாமல் செய்வது, ஒரு நாளைக்கு இரண்டு அல்லது மூன்று வேளை தொடர்ந்து தியானம் ஏற்றுவது, குறிப்பாக நல்ல நாட்களிலே, பௌர்ணமி அமாவாசை நாட்களிலே தொடர்ந்து ஆழமாக தியானிப்பது. சரிங்களா? மௌன விரதங்களை ஏற்படுத்தி கொண்டு அதிலே தியானத்திலே ஆழ்ந்து ஈடுபடுவது, இதெல்லாம் தான் நாம் இந்த பிறவி எடுத்ததற்கான செயலாக நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? அப்ப இதுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க எல்லாம் தயவு செஞ்சு நல்லா பயன்படுத்துங்க. இன்னும் நம்ம செல்ல வேண்டிய தூரம் நிறைய இருக்கு. சரிங்களா? அதுக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு பால பாடமாக நமக்கு அமையும் என்று கூறி இந்த அகத்தவத்தின் பயன்கள் என்ற கவியை நீங்க நல்லா ஆழமா உணர்ந்து உணர்ந்து படிங்க. அதுக்குள்ள மகரிஷி எவ்வளவு ஆழமான உணர்வை வைத்திருக்காங்கன்னு உங்களுக்கு புரியும். அப்போ ஒரு மனிதன் தன் நோக்கமான பிறவித் தொடரை அடையிறது வரைக்கும், அதற்கு முன்னாடி அவன் பிறந்தது முதல் அவனுடைய நிறைவு காலம் வரை அவனுடைய தேவைகள் எல்லாமே நிறைவு செய்யும் பொருட்டு இந்த தியானத்தை மகான்கள் கொடுத்திருக்காங்க. அதை நம்ம தொடர்ந்து செய்து வெற்றி பெறுவோம் என்று கூறி, எல்லாம் வல்ல அருட்பேராற்றலினுடைய கருணையினால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவிலிருந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை எனும் பேர் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களுக்கு சில முக்கிய அறிவிப்புகள் மட்டும்.